ஐயோ, ஏய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இது வீடு நினைச்சியா ஆஸ்பத்திரி நினைச்சியா? கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கிற. அவங்க இந்த ரூம் எல்லாம் சுத்தம் பண்றதுக்கு வந்து கேட்டாங்கன்னா எந்திரிக்காம படுத்துக்கிட்டு ஆ? ஆஸ்பத்திரியில வந்த இடத்துலயும் உன் வேலையை கட்டிக்கிட்டு இருக்கியா? அந்த புள்ளைங்க வெளியே உட்காந்துருக்க பிள்ளைங்க எல்லாம் என்ன வாய் இது அப்படி இப்படின்னு கேக்குறாங்க. என்னை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கியா வந்த இடத்துல எல்லாம்?
ஏங்க இந்த அம்மாலாம் வந்து எழுப்பவே இல்லைங்க. நீங்க பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசாதீங்கங்க.
ஏம்மா எத்தனை தடவை உன்னை எழுப்பிக்கிட்டே இருந்தேன், எந்திரிக்கவே இல்லை. அந்த அம்மா வந்து பார்த்துட்டு நீங்க வேற பக்கம் போய் க்ளீன் பண்ணிட்டு வாங்கன்னு நான் தான் உங்களை அனுப்பி வச்சேன்.
ஏண்டி நீயும் அவளுங்க கூட சேர்ந்துக்கிட்டு நடிக்கிறியாடி? மொத்தமா எல்லாரும் என்ன இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? நீ பாவம்னு சொல்லி இந்த கொசுக்கடியில கூட தூங்க முடியாம உன்னைய பாத்துக்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்தல, நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ.
நீ பேசாத. இன்னைக்கே உன்னை இங்க சோழிய முடிச்சு போடுறேன். ராத்திரி போன போட்டுக்கிட்டு பார்க்க முடியல வைக்க முடியல வாரேன்ற. புள்ளைய உன்ன நம்பி தானே விட்டுட்டு போனேன். அந்த குடும்பத்துல உள்ளவங்களாவது ஒழுங்கா பாத்துருப்பாங்கல்ல.
ஐயா உங்க பிரச்சனை அப்புறமேட்டுக்கு வச்சுக்கோங்கய்யா. அப்ப டாக்டர் ரவுண்ட்ஸ் வருவாரு, கொஞ்சம் வெளியே நில்லுங்க, நான் அதை சுத்தம் பண்ணிடுறேன்.
எந்திரி, வீட்டுக்கு வா. இன்னைக்கு உனக்கு இருக்குது பூசை. நீங்க சுத்தம் பண்ணிக்கங்கம்மா.
எங்க இருந்துடி வாரீங்க நீங்கெல்லாம்? என்னைய பூசை வாங்க வைக்கணும்னே கிளம்பி வருவாளுக போல இருக்கு. ஏம்மா போர்வையை எடுத்து வைங்க. எடுத்துட்டேன், சுத்த மண்ணு.
இந்த வீடு தாங்கம்மா, இங்கேயே நிறுத்திடுங்க. என்னங்க காசு? பிள்ளைய பார்க்க வந்து எம்புட்டு நாள் ஆகுது. நம்மளை பார்த்தோன்னே என்ன சொல்ல போறாளோ.
என்னம்மா சமையல் ஆச்சா? சாப்பிடுவோமா? இந்த இருங்கத்த, மீனை மட்டும் பொரிச்சிட்றேன், சாப்பிடுவோம். எங்க இன்னும் வெளியே போனவங்களும் ஆளையே காணுமே, எப்போ வராங்க எதுவும் சொன்னாங்களாமா? இல்லை ஃபோன் எதுவும் பண்ணியா? இல்லத்த, நகைக்கு ஆர்டர் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு தான் அம்மாவும் சந்தோஷம் போனாங்க. இன்ன வரைக்கும் ஆளை காணோம். இவரும் நான் வேலை முடிச்சுட்டு அப்படியே அங்கே போயிடுவேன்னாரு. அவங்க வரத்துக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்ருவோம். எப்போ வராங்க என்னன்னு வேற தெரிலல்ல. எதுக்கும் வேணா ஒரு வார்த்தை ஃபோன் போட்டு கேட்டுருமா? ஆ சரிங்க அத்தை.
என்ன டிவி பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு, யாரும் இருக்கிற மாதிரியே தெரியல. மகா, உமா, வீட்ல யாரும் இல்லையாமா? இப்பதான்டாமா வந்தேன். நல்லா இருக்கியா? நிரஞ்சன் சித்தப்பா காலேஜ் போறான்ல, அதனால வர முடியலம்மா. அடுத்த தடவை வரும்போது கூட்டிட்டு வரேன், சரியா? அடுத்த தடவை வரும்போது கூட்டிட்டு வரேன்டா. எங்க வீட்ல யாரையும் காணோம்? அம்மா கூப்பிடுறியா?
உள்ள பசியோட இருக்குமா, வெரச சமைச்சு முடிங்கம்மா. இல்லைன்னா அவங்க வந்ததுக்கு அப்புறம் கூட பொரிச்சு கொடுத்துக்கலாம். பாட்டியா? எந்த பாட்டி? அட பத்திரக்காளி எத்தையா? இந்த இருமா வாரேன். ஏமாடி தண்ணி மொந்துட்டு வாமா, வந்திருக்காங்கல்ல. ஐயோ நீ கீழே ஊத்திருவ, நான் போய் கொடுத்துக்கிறேன். சரிம்மா, புள்ள கையில கொடு. இதெல்லாம் இப்போ கொடுத்து பழகுனா தானே பெருசா வந்து அந்த பழக்கம் வரும். இல்லைன்னா எந்த பழக்கமும் வராது. குடு குடு. கீழே சிந்திடாம கொண்டு போய் கொடுக்கணும்.
இப்பதான் வரணும்னே தோணுச்சு. ஏமா இதுல நாளும் என் ஞாபகம் கூட வரல இங்க வரணும் இருக்கணும்னு. ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா.
ஆ புள்ளைய கட்டி கொடுத்தா கட்டி கொடுத்ததே மறந்துட்டு இருக்க வேண்டியது. ஏதாவது நினைச்சா ஆடி கொடுக்க அமாவாசைக்கு ஒருக்க புள்ளைய வந்து பாத்துட்டு போறது.
ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. எங்க எங்கிட்டுமே போக முடியல. இந்தாடாமா பழம். ஐயோ என்கிட்டயும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா?
குட்டிமா அது நம்ம பாட்டிடா, வாங்கிக்கோ.
பரவாயில்லையே, அன்பு குட்டிக்கு நல்லா சொல்லி கொடுத்துருக்கீங்களே.
உமா போய் கொஞ்சம் காப்பி வைமா போ.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், வீட்ல இருந்து வரும்போது தான் குடிச்சிட்டு வந்தேன். ஏமா நீங்க ஒரு நாளைக்கு எத்தனை தடவை டீ காப்பி குடிப்பீங்க? குடிங்கம்மா. இல்லம்மா, முதல்ல மாதிரிலாம் இப்ப டீ காப்பி எல்லாம் குடிக்க முடியறதில்ல. வயிறெல்லாம் புண்ணா இருக்குது. அதனால அதிகமா டீ எல்லாம் குடிச்சா அல்சர் மாதிரி வந்துருது, வயிறெல்லாம் எரியுதா, அதான் இப்போதைக்கெல்லாம் குடிக்கிறது இல்ல.
ஏமா ஆஸ்பத்திரி எதுவும் போய் பாத்தியா என்ன?
எங்கிட்டு போறது, நம்ம பத்து ரூபா சம்பாரிச்சா செலவு அதுக்கு மேல வந்துருதே, எங்கிட்டும் போறது இல்ல.
என்ன பண்றது, இந்த காலத்துல வரவுக்கு மீறி செலவு தான் வருது. எப்படிதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் பத்து ரூபா சம்பாரிச்சா பதினோரு ரூபா செலவு வருது. ஏத்த ஒன்னு நின்னுகிட்டு இருக்கீங்க, உட்காருங்க.
எங்க மாப்பிள்ளை சாந்தி எல்லாம் காணோம்.
மகாவுக்கு வளகாப்பிள்ளத்த அதான் ஒரு ரெண்டு பவுண்ட்ல நகை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷம் அம்மாவும் போயிருக்காங்க. இவர் வேலைக்கு போயிட்டாரு. அப்படியே அவரும் எல்லாரும் சேர்ந்து வந்துருவாங்க. சரி கையை கழுவிட்டு வாங்க, சாப்பிடுவீங்க, சாப்பாடு ஆயிருச்சு.
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம், பொறுமையா சாப்பிடுவோம், நம்ம வீட்டில் தானே. இந்த துணி எடுக்கிறத பத்தி பேசிட்டு போலான்னு வந்தேன்.
அதான் முன்னையே சொன்னேன்ல, வளகாப்புக்கு புள்ள கல்யாணத்துக்கு கட்டி இந்த சிலையை தான் கட்டணும், அந்த சிலையை கட்டிக்கிறது.
அவங்க அப்பா கிட்டயும் அதை தான் சொன்னேன். ஆனால் அவங்க அப்பா தான் துணியெல்லாம் எடுக்கணும், எல்லாத்துக்குமே எடுக்கணும், எல்லா சொந்த பந்தத்துக்கும் எடுக்கணும்னு சொல்லிவிட்டது. அதனால எல்லாத்துக்கும் துணி எடுக்கணும், ஏகப்பட்ட ஜோலி கிடக்குது. இன்னைக்கு ஒரு ஆறு மணிக்கு மேலே போய் எடுத்துட்டு வரலான்னாரு. அதான் நீங்களா கிளம்புனீங்கன்னா போயிட்டு வந்துடலாம். என்னம்மா சொல்ற, அப்பா எல்லாத்துக்கும் துணி எடுக்கலான்னு சொன்னாரா? நம்பவே முடியல. அந்த அநியாயத்தை ஏன் கேட்குற? எல்லாத்துக்கும் துணி எடுக்கிறேன்றாரு, உங்க அக்கா குடும்பத்துக்கு எடுக்கிறேன்றாரு, அவங்க சொந்த பந்தத்துக்கு எடுக்கிறேன்றாரு. எனக்கு என்னன்னே தெரியல.
என்ன ஒரு ஆச்சரியம். அப்ப எல்லாத்துக்கும் எடுக்கிற மாதிரி இருந்தா எங்க எல்லாத்துக்குமே வா.
எல்லாத்துக்குமே எடுக்கிறேன்னாரு. ஒரு ஆறு மணிக்கு எல்லாரும் கிளம்பி இருங்க, எல்லாரும் வண்டி எடுத்துட்டு வந்துட்டு எல்லாம் ஒன்னா போயிடலாம்.
ம் சரி த, அப்புறம் அப்படியே பண்ணிக்குவோம்.
இவளுகளுக்கெல்லாம் நான் என்ன பண்ணேன்? இந்த மனுஷன் வந்தது வராததுமா எப்படி கோத்து விட்டுருக்காளுக பாரு. அதுலயும் அந்த உச்சி குடுமிக்காரி அவ அந்த சைடு வரட்டும், என்னைக்காவது என் கண்ணுல சிக்குவாள, அப்ப அந்த தலைமுடிய பிச்சு பேன் பார்த்து விட்டுறேன்.
Good morning doctor. Good morning doctor. வந்துட்டாரா? ஆ வந்துட்டாரு டாக்டர். ஓ ஓகே. ஆ இப்போ சீதாவுக்கு எப்படி இருக்கு?
ஆ இப்ப பரவாயில்லைங்க, கொஞ்சம் காய்ச்சல் குறைஞ்சிருக்கு.
இன்னைக்கே காய்ச்சல் குறைஞ்சிருச்சுன்னா கூட நீங்க டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம்.
ஆ சரிங்கம்மா.
ஏதாவது உங்களுக்கு சாப்பாடு கொடுத்தீங்களா?
இல்ல வீட்ல இருந்து அவங்க மாமியார் வீட்டுல சமைச்சு கொண்டு வரேன்னு இருக்காங்க, இனிமே தான் கொடுக்கணும்.
டேப்லெட் போடணும்ல, சீக்கிரமா உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருங்க.
ஆ சரிம்மா. பாத்தியா, புள்ளனா இப்படி இருக்கணும், எப்படி பணிவா குணமா பேசுதுன்னு. எம்புட்டு தன்மையா இருக்குன்னு பாரு. படிச்ச படிப்புக்கு எம்புட்டாவது திமிரு இருக்கா ஒன்னா? அதுவே வாம்புள்ளைக்கு எவ்வளோ திமிரு ஆணவம். அப்பங்காசுல உழைச்சி நான் எல்லாம் சேர்த்து வைக்கும் போது திங்கிறதுக்கே இந்த அளவுக்கு திமிருனா, கஷ்டப்பட்டு உழைச்சி யாரோட தயவும் இல்லாம முன்னேறி வருது இந்த பிள்ளையெல்லாம் என்னத்த சொல்றது?
ம் என் பிள்ளைங்க நான் நான் மட்டுமா வளர்த்தேன்? நீங்களும் தானே வளர்த்தீங்க. என்னமோ தப்பு பண்ணுனா எல்லாம் என் தலையோட வர்றது. என்ன இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்காங்க, அங்க பிள்ளையோட யார் இருக்காங்கன்னு தெரியலையே. என்னன்னே நீங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கீங்க, அங்க பிள்ளையோட யார் இருக்கிறது?
உள்ள ரூமை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதான் நாங்க வெளியே இருக்கிறோம். சுத்தம் பண்ணி முடிச்சோடனே உள்ள கூப்பிடுவாங்க, உள்ள போய்க்கலாம்.
சீதாவுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொடுத்தீங்களா?
இல்ல இனிமே தான் கொடுக்கணும்.
அப்ப இம்புட்டு நேரம் வெறும் வயித்தோட தான் இருக்காளா?
நானும் இப்பதாம்மா வந்தேன், வந்த உடனே தான் நீங்க வந்துட்டீங்க.
இன்ன வரைக்கும் அவங்க இங்கே தானே இருந்தாங்க. இன்ன வரைக்கும் அந்த பிள்ளைக்கு எதுவும் கொடுக்காம இருந்திருக்காங்க. ஏன் இம்புட்டு தூரம் வக்கனைய பேசுறல்ல, நீ கொண்டு வந்து கொடுக்கறது? நான் ஒன்றும் கொண்டு வராம இல்லை, எல்லாமே கொண்டு தான் வந்திருக்கேன். ம் ம் ஏங்க நானும் வீட்டுக்கு கிளம்புறேன், அதான் வந்துட்டாங்கல்ல.
வீட்டுல போய் என்னத்தை வெட்டி முறிக்கிறிய, உக்காந்துரு.
ஏங்க நேற்று ராத்திரி எல்லாம் இங்கேயே உட்கார முடியல, வைக்க முடியல, உடம்பெல்லாம் கச கசன்னு இருக்கு. வீட்டில் போய் குளிச்சுட்டு துணி மாற்றிட்டாவது வருவோம்.
துணி மாத்திட்டு வர ஆளு நீ.
அதான் நேற்று நைட்டு பார்த்துட்டாங்கல்ல, இன்னைக்கு நான் பார்த்துக்கிறேன் என் மருமவளை. அதான் சொல்லிட்டாங்களா அவங்க மருமவளை அவங்க பார்த்துக்கிறாங்களாம். வாங்க நம்ம போவோம்.
இன்னைக்கு வீட்டுக்கு வா. சரிம்மா, நான் இவளை போய் வீட்டுல விட்டுட்டு வந்துடுறேன், இருங்க.
சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிட்டுட்டு போங்க. அங்கே போய் தனியாக என்ன பண்ணுவீங்க?
இல்லம்மா இருக்கட்டும், நீங்க சாப்பிடுங்க. மதியானத்துக்கும் வேற நீங்களா சாப்பிடணும்ல, நான் அந்த வீட்டுல விட்டுட்டு வரேன்.
ம் சரி, போயிட்டு வாங்க.
மாப்பிள்ள போயிட்டு வரேன் மாப்பிள்ள. ஆ போயிட்டு வாங்க மாமா.
அப்பா ஒரு வழியா கிளம்பிடுச்சுடா சாமி.
ம் மணி எத்தனை? ம் மணி அஞ்சே முக்கால் ஆயிருச்சு. என்ன ஆறு மணிக்கெல்லாம் பணம் கொண்டு வரேன்னா இன்னும் கால் மணி நேரம் இருக்கு. ம் வந்துடுவா. காலையிலேருந்து வீட்டுக்கு கூட போகல. ம் ஃபோன் அடித்து பார்ப்பான் அவளுக்கு. ம் ஃபோன் போகுது, எடுக்க மாட்டேங்கிறா. ம் ஏன் எடுக்க மாட்டேங்கிறா? ஒருவேளை வண்டியில எதுவும் வந்துக்கிட்டு இருப்பாளோ? இருக்கு இருக்கும், வருவா வருவா, வராம எங்கே போறா? இப்போதான் நினச்சேன் ஃபோன் பண்ணிட்டாளா? ஆ இது அந்த சொட்டையன் ஏற்ற வீட்டுக்கார நம்பர் மாதிரி இருக்கு.
என்னங்க ஆறு மணி ஆக போகுது, நான் காசு கொண்டு வரல.
ஏங்க காசுக்கு தாங்க நானும் உட்காந்துருக்கேன். ஆறு மணி இன்னும் ஆகலை. ஆறு மணி ஆனோடனே உங்கள் காசை வாங்கிக்கலாம்.
ஏங்க உங்களை நம்பிதாங்க பிள்ளைக்கு துணி எடுக்கிறது கூட போகாம உட்காந்துருக்கேன்.
உங்கள் காசுக்கு நான் பொறுப்புன்னு சொல்லிட்டேன். அப்புறம் சும்மா சும்மா போன் அடிச்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? முதல்ல வைங்க, காசு வந்தோடனே நான் கூப்பிட்றேன், எல்லாரும் வந்துருங்க, சரிங்களா?
காசு கொடுத்துருவீங்க தானே?
காசு கொடுக்காம எங்க போறேன்? என் வீடு அங்கே தானே இருக்கு.
இல்ல உங்க வீட்டுக்கிட்ட தான் நிக்கிறேன், வெளியே உங்க வண்டியை கூட காணுமே.
ஏய்யா என் வீட்டில் இருந்தாலும் எப்படியா காசு கொண்டு வர முடியும்? என் ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கேன், அங்கதான் காசு வாங்குறதுக்கு நின்றுக்கிட்டு இருக்கேன். இந்த உள்ள போயிருக்கா, கொண்டு வந்து தந்தோன்னு கொண்டு வந்து தாரேன்.
கொஞ்சம் சீக்கிரமா கொண்டு வாங்குங்க, வீட்டுல எல்லாம் துணி எடுக்க கிளம்பி உட்காந்துருக்கோம்.
ஏய்யா ஆறு மணினா முன்ன பின்ன ஆகாத, ஆறு மணினா ஆறு மணியே தான் நிப்பீங்களா? கொஞ்ச நேரம் பொறுங்க, நானும் உங்களோட அதிகமான பணம்லாம் கட்டியிருக்கேன், பொறுங்க. அப்பா படுத்துறாங்கடா. ஒரு வழியா ஃபோன் பண்ணிட்டாளா? ஆ இல்லையே, இது அந்த பாயாச்சே. ஹலோ சொல்லுங்க பாய்.
ஏங்க கடைக்கு மளிகை சாமான் வாங்கி போகணும், காசு வந்துருச்சா?
ஐயே ஒவ்வொருத்தரும் போன் அடிச்சுக்கிட்டே இருப்பீங்களா? காசுக்கு நான் உத்தரவாதம்னு சொல்லிட்டேல, முதல்ல போனை வைங்க.
என்னங்க நான் தப்பா கேட்டுட்டேன் இப்படி கோவப்படுறீங்க?
கோவப்படாம எப்படிங்க? உங்களை விட அதிகமான பணம் நான் கட்டியிருக்கேன், இன்னும் வராம தானே நானும் உட்காந்துருக்கேன். வந்தா கொடுக்க மாட்டேனே?
ஆ சரிங்க.
ஏ சுந்தரி, நீ மட்டும் என் கையில கிடைச்ச முந்திரி பழம் மாதிரி உன்னை நசிக்கிற வேண்டி. இவ்வளவு நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறா? ஐயோ இப்ப இவன் தெரியலையே. அடியே சுந்தரி எரும மாடே, இப்பதான் கூப்பிடறதுக்கு நேரமா பாரு. இவ்வளோ நேரம் நான் பாடா பட்டுட்டேன். எங்கடி இருக்க?
ஏன்டி ஃபோன் பண்ணி இருந்திருக்க?
என்னடி ஃபோன் பண்ணி இருக்கன்ற? ஆறு மணி காசு கொண்டு வரேன்னு சொன்னல, எல்லாரும் மாத்தி மாத்தி எனக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டு இருக்காங்கடி.
வரேன்டி, இங்கே கொஞ்சம் டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேன். அதான் போலீஸ்காரர் வேறு நின்றுட்டு இருந்தாரா, அதான் போன் எடுக்கலை.
ஓ ஓ அப்படியா? அப்பனா கொஞ்சம் சீக்கிரமா கிளம்பியிருக்க வேண்டியதானே?
எனக்கு காசு கிடைச்சோன்னே தானே நான் கிளம்ப முடியும், அதுக்கு முன்னாடியே எப்படி கிளம்ப முடியும்?
இது மட்டும் நல்லா வாய்க்குள்ளேயே வக்கனையா பேசு, சீக்கிரமா கிளம்பி வா. எனக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க மாத்தி மாத்தி.
வந்துடுறேன்டி வந்துடுறேன்டி.
பேசாதுக்கு ஓ நம்பர் அவங்க கிட்ட கொடுத்துட்றேன், அவங்க கிட்ட நீயே பேசிக்கிறியா?
கேரு, உனக்கு கமிஷன் வேணானே நீ அவங்க கிட்ட என் நம்பரை கொடுத்துரு. உனக்கு கமிஷன் வேணும்னா உன் நம்பரே அவங்க கிட்ட இருக்கட்டும்.
என்னடி சொல்ற?
அப்புறம் உனக்கு சும்மாவா கமிஷன் கொடுப்பாங்க? இந்த மாதிரி அவங்க ஆத்திர அவசரம் இப்படி கத்துவாங்க வைப்பாங்க, அதெல்லாம் தாங்கிக்கணும்னு தானே உனக்கு கமிஷன் கொடுத்து வச்சிருக்கு. அதனால பொறுமையா இரு, காசு கொண்டு வந்து தருவேன்.
என்ன இவ இப்படி மிரட்டுறா? ம் நமக்கு கமிஷன் காசு தான் முக்கியம், அதனால நம்ம நம்பரே இருக்கட்டும். காசு கொண்டு வரேன்னு சொல்லிட்டாலே அதுவே போதும் எனக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.